இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, செம்பருத்தி பூவில் வந்து மட்டன் கறி தோசை பண்ணுறாரு நம்ம சாங்கு. செம்பருத்தி கூட வந்து கறி வந்து கலக்கிறோம். அதுக்கு வந்து கைமா கறி மஞ்சத்தூள் போடுறோம்.
ஓகேண்ணா. இல்லை ரொம்ப கம்மியாக இருக்கு கறி.
அது எப்பா இது ரொம்ப கம்மியாக, இது 1 கிலோ கறி.
ஏன்னா ஒரு வாயில் முழுங்கிட்டு போயிடுவான் அவன்.
அதுக்கு நாம் என்ன செய்ய முடியும்? செம்பருத்தி ஆட்டுக்கறி தோசை தேவையான பொருள் பார்த்துடலாமா?
தேவையான பொருட்கள்
செம்பருத்தி, செக்கெண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், உப்பு, கைமா கறி, தோசை மாவு, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை வந்து நாட்டு கருவேப்பிலை 5.
என்ன சார்ண்ணா அப்படியே போட்டு அடிக்கக்கூடாதா?
அப்படியே போட்டால் இந்த காம்பெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அது தேவையில்லாது.
ம், அது எல்லாமே மருத்துவ குணம் தானே சொன்ன நீ.
மருத்துவ குணம் தான் அதான், அது வேறு மாதிரி.
அப்படியே
அதை வந்து காய வச்சு பவுட்ரு பண்ணி அது வேறு மெடிசன். இப்போதைக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு இதை பண்ணுறோம்.
நான் மாவுண்ணா கொஞ்சம் மாவு
கொஞ்சம் மாவு ஊற்றிக்கிறீங்களா?
ஆமாம், அந்த பூ அப்போ தான் வந்து நைஸாக அரைப்படும், இல்லைன்னா அரையாது.
ஊற்றிக்கிறோம்.
அரைச்சாச்சா?
அரைச்சாச்சு பாருண்ணா.
சுத்தமான செக்கு நல்லெண்ணெய்ண்ணா.
செக்கு நல்லெண்ணெய்.
ஆமாண்ணா.
கருவேப்பிலை, பச்சை மிளகாய், எண்ணெய் காஞ்சிச்சு, பச்சை மிளகாய் போடுறோம். அடுத்தது கருவேப்பிலை, வெங்காயம்.
உடனே போட்டுறீங்களா?
ஆமாம்,
சின்ன வெங்காயம் இது.
என்ன உண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
எப்போவுமே நம்ம குறைஞ்சது 50 பேர்லேருந்து ஒரு 200-300 பேர் வரைக்கும் நம்ம சமைச்சு சமைச்சு பழகிட்டோம். இப்போ 5 பேர் தான் நம்ம சமைக்கிறோம். அதனால தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பொருளும் போட்டு வரோம்.
கைமா பண்ணி வச்ச கறி
இப்போ வந்து அசைவ கறி இல்லைண்ணா,
தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போடுறோம். அந்த மல்லித்தூளை லைட்டாக மல்லித்தூள், கரம் மசாலா.
எல்லாமே எவ்வளோ ஆள் வச்சாங்க?
ஆமாம், சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக
ஒரு ஒரு ஸ்பூன் வரும்ண்ணா.
எல்லாமே
எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் வரும்.
தேவையான அளவு உப்பு, அப்படி லைட்டாக தண்ணி.
ஓகே. நல்லா வதங்கிட்டா சார்?
நல்லா வெந்துருச்சுண்ணா. இதில் வந்து தண்ணி அந்தளவுக்கு இருக்கக்கூடாதுண்ணா. அதனால தான் லைட்டாக தண்ணி தெளிச்சிருக்கோம்.
நம்ம செம்பருத்தி வச்சு அரைச்சோம் இல்லையா?
அதை மிக்ஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம்,
என்ன பண்ணுற?
இது இதில் ஊற்றுறோம் பாண்டியா, அதில் என்ன இருக்குது?
அவ்வளோதான் இருந்துச்சா?
இதை ஊற்றி கலக்கணும்னா மிஸ்ஸிங் கரெக்டாக வந்துடும். எப்படி வந்துச்சா? கலர் வந்துச்சா பாண்டியா? செம்பருத்தி கலரு.
நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
இன்னும் ரவை ஊற்றினா இன்னும் கலர் வரும். இன்னும் கொஞ்சம் ஊற்று.
ரவை போட்டால் வெள்ளையாக தானே இருக்கும்.
செம்பருத்தி மட்டன் கறி தோசைக்கு மாவு ஊற்றுறோங்க.
செம்பருத்தி கலர் அந்த மாவில் காட்டு தெரியுதா தலைவரா?
கொஞ்சம் திக்காக ஊற்றணும்.
என்ன அங்கே வந்து பயிற்சி காட்டுற?
மாஸ்டர், இதான் செம்பருத்தி மட்டன் தோசையா?
போதும் போதும்.
அப்படியே ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்து அப்படியே பூ போல் தெளிச்சிட்டு.
அனல் அதிகமாக போகுதுல்ல,
அதுதான்
தோசையே அது ஊற்றப்போம் ஜாங்.
ஊட்டப்பம் மாதிரி தானே இருக்கும். ஆனால் இது தோசைன்னு தான் சொல்லணும்.
சூப்பராக வருது பாரு.
ஒரு பக்கம் ஃபுல்லாக வந்துருச்சுண்ணா.
இது நிறையா செம்பருத்தியில் போடலாம் இல்லையா?
போடலாண்ணா, சேர்க்கலாம் சேர்க்கலாம்.
ம்,
இப்போ 1 கிலோ மாவுக்கு வந்து 7 பூ வச்சுருக்கேண்ணா. அந்த 7 பூ வந்து இப்போ கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக போட்டாலும் ஒரு மாதிரி கசப்பு தன்மை மாதிரி ஆகிடும்.
அத்தை பிடிங்கி வாங்கினேன்.
SEMBARUTHI மட்டன் தோசைண்ணா.
சாப்பிட்டுட்டே சொல்லுங்கள்.
பராட்டு நான் சாப்பிட்டேன்டாப்பா. பண்ணுமே.
முன்ன ஒன்றை வச்சு செக் பண்ணோம், நாங்கள் செக் பண்ணி சாப்பிட்றோம். அப்புறம் பார்த்துக்க எப்படி இருக்குன்னு.
இந்த தோசை குழம்பே தேவையில்லண்ணா, குழம்பு எதுவுமே தேவையில்ல. அது ஒரு சட்னி கிட்னி எதுவுமே இல்லாமல் இந்த மசாலா இதே மாதிரி செஞ்சு இதே மாதிரி சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குண்ணா. அதுவும் இல்லை எலும்பு எலும்பு எதுவுமே இருக்காது. அதனால நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும்.
அந்த SEMBARUTHI ஃபீல் தெரியுதா?
சாப்பிடும்போது அந்த SEMBARUTHI சாப்பிட்ற அந்த ஃப்ளேவர் வந்து
ஃப்ளேவர்.
லைட்டாக தெரியுது.
தெரியுதுண்ணா.
SEMBARUTHI மட்டன் சூப்பராக இருக்கும். இல்லை
அடுத்து வேப்பிலையில் பண்ணலான்னு இருக்கோம்டா.
அதையும் தான் முன்ன செக் பண்ணி சொல்லணும்.
சூப்பராக இருக்குண்ணா. அந்த மசாலா மட்டனு DOSA.
இந்த தோசைக்கும் அந்த மட்டனுக்கும் அப்படியே சும்மா எதமாக போகுது உள்ள.
KK food and travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.